அனைவருக்கும் வணக்கம். சென்னை சென்ட்ரல் ஸ்டேஷனில் இருந்து கும்மிடிப்பூண்டி ரயில் பாதையில் அமைந்துள்ளது அத்திப்பட்டு கிராமம். இங்கே சுமார் 800 ஆண்டுகள் பழமையான தென்கலை சம்பிரதாயத்தைச் சேர்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்ட வாச பெருமாள் ஆலயம் ஒன்று உள்ளது. இது பல நூற்றாண்டுகள் பழமையான ஆலயம் ஆகும். சிதிலமடைந்து காணப்பட்ட இந்த ஆலயத்தை சில வருடங்களுக்கு முன் பக்தர் ஒருவர் முயற்சியாலும் அத்திப்பட்டு கிராம மக்களின் ஒத்துழைப்பாலும் சீர் செய்யப்பட்டு மக்களின் வழிபாட்டிற்கு வந்தது. இந்த அருள் வாய்ந்த ஆலயத்தை பற்றி சென்னையைச் சேர்ந்த பக்தர்கள் கேள்விப்பட்டு இந்த ஊருக்கு வந்து இறைவனை சேவித்த பின்பு மனம் மகிழ்ந்து இவ்வூர் மக்கள் மற்றும் சில தொண்டு நிறுவனங்களின் உதவியோடு ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுந்த பெருமாள் பக்த ஜன சபா என்று ஒரு சபாவை ஆரம்பித்து இந்த கோயிலின் வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற உதவிக்கரம் நீட்டினர். இந்த ஆலயத்தின் முதல் சம்ப்ரோக்ஷணம் 2003ஆம் ஆண்டு நடைபெற்றது. பிறகு 2015இலும் இரண்டாவது சம்ப்ரோக்ஷணம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த சபாவின் முயற்சியால் சென்னையில் உள்ள பிரபல அறக்கட்டளையான கலிமிடி நம்பெருமாள் செட்டி அறக்கட்டளை இந்த ஆலயத்தில் உற்சவங்கள் சிறப்பாக நடைபெற தசாவதார மண்டபத்தை கட்டித்தந்தனர். இந்த ஆலயத்தில் இப்பொழுது சிறப்பாக பல உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தின் மூன்றாவது சம்ப்ரோக்ஷணம், அதாவது குடமுழுக்கு, வருகிற ஜூலை மாதம் 7ஆம் தேதி மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்கான நன்கொடைகள் வரவேற்கப்படுகின்றன. நீங்கள் நன்கொடைகள் அனுப்ப வேண்டிய வங்கி கணக்கு எண்ணை இங்கே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். மேலும் தங்கள் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் விசேஷ நாட்களை நீங்கள் குறிப்பிட்டால் உங்கள் பெயருக்கே அர்ச்சனை செய்து பிரசாதங்கள் உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த சம்ப்ரோக்ஷணம் சிறப்பாக நடைபெற தாராளமாக நன்கொடைகளை அளித்து ஸ்ரீ வைகுண்ட வாச பெருமாளுடைய அருளை நீங்கள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த QR கோடை பயன்படுத்தி இந்த கோயிலின் சம்ப்ரோக்ஷணத்திற்காக நன்கொடை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.